ஒரு நல்ல ஃபேமிலி, நல்ல பேக்ரவுண்ட் இருக்கு.
ம்.
அப்பேற்பட்ட இடத்துல இருந்து ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுவும் வெறும் 78 நாள்ல தற்கொலை பண்ணிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
Very heart breaking. அப்போ யோசனை பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு அவங்க டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க. நீங்க ருசி காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கேட்குறாங்க கேட்குறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா.
ஒரே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் தான் வெளியில வந்திருக்கு ஓப்பனா.
ஓகே.
பட் அதுல வந்து சில விஷயங்களை இதுக்கப்புறம் நினைச்சாலும் இந்த மாதிரி பொண்டாட்டி இந்த பையனுக்கு கிடைக்காது.
ஆ.
அவன் லவ் பண்ணல, அவன் வந்து இதை வந்து ஒரு ATM கார்டா யூஸ் பண்ணியிருக்கான், இந்த பொண்ணை ஸ்வைப் பண்ணியிருக்கான். பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர் தாங்க எல்லாருக்குமே. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கமான்னு பொண்ணுங்க கிட்ட தான் சொல்லி பொண்ணுங்களை பத்தி கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு. கல்யாணம் is not the end. First of all அந்த பொம்பளைக்கு தான் முதல் தண்டனை கொடுக்கணும்.
உண்மைதான்.
ஏன்னா போலீஸ் அவங்க டியூட்டியை பார்க்க விடணும் யாரா இருந்தாலும். சேது எந்த பொண்ணுக்கும் என் பொண்ணுக்கு வந்த மாதிரி நிலைமை வந்துட வேணாம்னு இப்ப கையை கும்பிடுறவரு.
என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி நீ யாருக்கு இந்த மாதிரி ஒத்துமை நடந்துடக்கூடாது.
Arrow Plus நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நம்ம Arrow Plusன்னு எடுத்தாலே இந்த ஒரு கேரக்டர், இந்த மேம் எப்போ வருவாங்க, இவங்களோட வாய்ஸை கேட்கறதுக்கும் இவங்க என்ன மாதிரி கண்டென்ட் பேச போறாங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் மக்கள் அவ்வளவு வெயிட்டிங்ல இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பர்சன் கூட தான் இன்னைக்கு நிறைய விஷயங்களை பேச போறோம். முக்கியமா இன்னைக்கு சமூகத்துல நிறைய பேரால இந்த கேள்விகள் எத்தனைக்கும் யாரு பதில் சொல்ல முடியும், ஒருவேளை இந்த மேம் சொன்னாங்கன்னா கரெக்டா இருக்குமா அப்படிங்கிற ஃபுல் 100% ட்ரஸ்டபிளா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் கிட்ட தான் பேச போறோம். நான் சொல்றது வேற யாரையும் இல்ல, நம்மளுடைய சார்மிளா மேம் கிட்ட தான். வணக்கம் Sharmila ma'am.
வணக்கம் மேம். நீங்க சொன்ன எல்லாமே கரெக்டு. நான் சொல்ற விஷயங்க ஓகே, பட் குரலை பத்தி சொன்னீங்களே, நீங்க மட்டும் தான் ரசிச்சிருக்கீங்க. But thank you so much for that.
Thank you so much ma'am. Actually உண்மையே சொல்லணும்னா நீங்க ஒவ்வொரு விஷயம் பேசும் பொழுது அவ்வளவு தெளிவா, அவ்வளவு கூர்னிப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பேசுறீங்க. அந்த விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட ரொம்ப ஈஸியா கனெக்ட் ஆகுது.
அது ஏன்னு கேட்டிங்கனாக்கா, நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயங்களை மட்டுமே நான் பேசுகிறேன். எல்லா விஷயத்தையும் எடுத்து நான் பேசுறது. இப்போ வந்திருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ம்
நான் அதை பத்தி கண்டிப்பா உங்ககிட்ட பேசணும்னு தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பாஸ்ட் ஒரு 4 டேஸ் 5 டேஸாவே எங்களோட மைண்ட்ல ஓடிட்டு இருந்த விஷயம் அதுதான் மேம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல கல்யாணம் அப்படிங்கிறது 100% இருந்தே ஆகணும் அப்படிங்கிற கம்பல்ஷன் இருந்துச்சு. அதையும் தாண்டி லவ் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்தது. இப்போ லவ் மேரேஜ் சேஃப் இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான் சேஃபுங்கிற அளவுக்கு இப்போ பேசிட்டு இருந்தாங்க. இப்போ அரேஞ்ச் மேரேஜும் வேஸ்ட்டு, அதுலேயுமே உயிருக்கு பாதுகாப்பு இல்லைங்கிற அளவுக்கு இப்போ பயம் அதிகமாயிட்டு இருக்கு.
ம்
அந்த நியூஸை பத்தி நீங்களா சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு.
நீங்கள் சொல்கிறது வந்து இந்த Rithanya காரில் சூசைட் கமெண்ட் பண்ணிட்டாங்க, அவங்கள பற்றி தானே சொல்கிறீங்க.
Yes ma'am. ஆமா மேம்.
அவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு டிஎம்கே காரருடைய பொண்ணு. She is a software engineer basically. And அவங்க வந்து அவங்க கடையில் ஒரு 30 பேர்லாம் வேலை பார்த்துருந்துருக்காங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு she is a girl who's with education, ஒரு எஜுகேட்டட் கேர்ள், ஒரு குட் ஃபேமிலி கேர்ள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கெவின் குமார் அப்படின்ற ஒருத்தர் இருக்காரு. I'm not very sure Kavin or Kevin. அவங்க அம்மா அப்பாவுக்கு இவர் ஒரே ஒரு பையன். இவங்க காங்கிரஸ் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க.
ம் ம்.
ரெண்டு பேருமே பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கனெக்டட். அண்ட் பெற்றோர் டு பெற்றோர் பேசி கீசி ஓகே ஃபைன். இவங்களை பற்றி கேட்டும்போது ரொம்ப நல்ல குடும்பம்னு இவங்க கேள்விப்பட்டிருக்காங்க. பொண்ணு வீட்டார் அதே மாதிரி வயசு வருஷா கேள்விப்பட்டிருக்காங்க. பெரியவங்களா பார்த்து முடிச்ச ஒரு கல்யாணம், இதுதான் உண்மை.
நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபேமிலி, நல்ல பேக்ரவுண்ட் இருக்கு, நல்ல வசதியா இருக்காங்க. அப்பேற்பட்ட இடத்துல இருந்து ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அதுவும் வெறும் 78 நாள்ல தற்கொலை பண்ணிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்ல.
வெரி ஹார்ட் பிரேக்கிங். அதுவும் 78 நாள்னா மேக்ஸிமம் 2 மாதம், that's all.
ஆமா,
அப்போது யோசனை பண்ணி பாருங்க எந்த அளவுக்கு அவங்க டார்ச்சர் கொடுத்துருக்கோம்.
உண்மைதான்.
இந்த பொண்ணு வந்து என்னன்னா அவங்களுக்கு டார்ச்சர் வந்து 15வது நாள் ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
15th டே இவங்க அப்பாவுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு இந்த மாதிரி ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. அப்போவே அவங்க அந்த பெற்றோர் அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பார்த்துருக்கு. யூஸ்வலாகவே அந்த பெரியவங்கெல்லாம் அந்த காலத்துலன்னு ஒன்று சொல்லுவாங்க, லைக் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கமான்னு பொண்ணுங்க கிட்ட தான் சொல்லி ஒரு இது.
ம்
அதை இவரு சொல்லிட்டார். இது அந்த பொண்ணு மனசுலேயே நின்று இருந்திருக்கு. என்ன தான் டார்ச்சர் கொடுத்தாலும் நம்ம கொஞ்சம் தாங்கிக்கலாமே அப்படின்னு. போக போக டார்ச்சர் அதிகமாகி திரும்பவும் ஒரு முறை அவங்க அப்பா கிட்ட வந்து பேசியிருக்காங்க. அவங்க குடும்பமும் வந்து பேசியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு. ஸோ இவர் கேட்டிருக்க, என் பொண்ணு ஏதாவது தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பொண்ணு மேலே எந்த தப்புலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கொடுக்க வேண்டிய டௌரி பேலன்ஸ், அதாவது வந்து இவங்க வந்து 500 சவரன் நகை போடுறேன்னு சொல்லிட்டு 300 சவரன் போட்டுருந்துருக்காங்க. பாக்கி 200 சவரன்ஸ் பெண்டிங். மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஒரு பெரிய கார், ஒரு இம்போர்ட்டட் கார் கிட்டத்தட்ட 1 crore அளவுக்கு போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாகவே அந்த காசை பார்த்து தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கு.
ம் ம்.
அந்த புருஷன் சைட்லேருந்து, அந்த பையன் சைட்லேருந்து இந்த மாதிரி டௌரிக்காக தான் இந்த கல்யாணமே நடந்திருக்கு.
ஓகே.
இந்த பொண்ணு அழகாக இருந்தது, படித்த பொண்ணு, அதுக்கெல்லாம் வேல்யூ இல்லை.
ம்.
ஸோ இது புரியாமல் இவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இவங்களை பொறுத்த வரைக்கும் கிளி மாதிரி ஒரு பொண்ணு, படித்த பொண்ணு, அதனால அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்காங்க. பட் ஃபுல் டார்கெட் சொல்லி ஆஃப்டர் the money.
Okay.
மட்டும் இல்லை, அந்த பொண்ணை வந்து ரொம்ப மென்டலி ஹராஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அந்த மாமியார் மாமனார் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ரொம்ப மென்டல் ஹராஸ்மெண்ட். இவர் ஹஸ்பண்ட் என்ன physical and mental harassment, in fact sexual ஹராஸ்மெண்ட்டும் சேர்த்து பண்ணியிருக்காரு ஹஸ்பண்ட்.
ஆமா ஆமா ஆமா.
இல்லை இவங்க உட்காந்தா தப்பு, படுத்தா தப்பு, எது பண்ணாலும் தப்பா. அது மட்டும் இல்லை, வீட்டில் மெயின் கதவு மூடி வச்சிருவாங்களா, உள் கதவையும் மூடி வச்சிருவாங்க. அதாவது ஒரு பிரிஸ்னர் மாதிரி.
புரியுது புரியுது.
அந்த அந்த இது அந்த லெவலில் என்ன இந்த பொண்ணு தப்பு பண்ணிட்டு போகுது, யார் யார் பார்த்து சைட்டு கீட்டு அடிச்சிருமா என்ன இது, அந்த மாதிரி பொண்ணு கேரக்டரை கூட ஒரு மாதிரி வேர்ஸ்ட்டாக திங்க் பண்ணி அதில் குத்தி காட்டுறது, இந்த மாதிரி நிறைய அந்த பொண்ணு பேசுறதை வச்சு நமக்கு அதை தான் தெரியுது.
ம். அந்த ஆடியோல அந்த பொண்ணு பேசுனது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து அவங்க ஹஸ்பண்ட் எந்த அளவுக்கு அவங்கள வந்து செக்ஸுவலா வந்து ஹராஸ் பண்ணதை வெளியில சொல்ல முடியாம என்னால வெளியில சொல்ல முடியல, வெளியில சொல்ல முடியல, அந்த வார்த்தையை தான் ரிப்பீட்டடா சொன்னா.
ம் இல்லை, அதுக்கு முன்னாடி வந்திருக்கு 2-3, நம்ம ஒரே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் தான் வெளியில வந்திருக்கு ஓப்பனாக.
ஓகே.
பட் அதில் வந்து சில விஷயங்களை மழுப்பி கிழப்பி பேசுறது மட்டும் கடைசியாக போட்ட ரெக்கார்டிங்.
ஆமா.
அதுக்கு முன்னாடி இவங்க அம்மா அப்பாவுக்கு நிறைய வாட்டி ஃபோனில் தொடர்பு கொண்டு நிறைய விஷயங்கள் போயிருக்கு.
ம் ம் ம்.
அதெல்லாம் நம்ம லைம் லைட்டுக்கு வரல, புரியுதுங்களா?
பட் ஆஸ் அ பேரண்டா நம்ம யோசிக்கணும்ல மேம்.
ஏன்னா இது
எந்த பேரண்ட்டுமே தன்னோட பொண்ணு செத்து போயிடுவான்னு நினைச்சு அவ்வளவு நகை போட்டு கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா?
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன் அவங்க கிட்ட. சி, கல்யாணம் தான் இதுக்கு ஒரு எண்டா? புரியுதுங்களா?
ம்.
எல்லாமே வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் பொண்ணுங்களை பிடிச்சி கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு, கல்யாணம் is not the end. See, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இந்த விஷயத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா it is dowry ஹராஸ்மெண்ட்டில் போயிடுச்சு, அந்த பொண்ணு உயிரே போயிடுச்சு. அண்ட் ஃபைனலாக அந்த பொண்ணு வாய்ஸ் மெசேஜில் ஒரு விஷயம் சொன்னது, அடுத்த கல்யாணத்தில் அதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை.
உண்மைதான் மேம். ஆமா, தெளிவா சொன்னாங்க.
இவங்க சைட்லேருந்து வந்து she is happy with this marriage. அவங்க முழு மனசோட கல்யாணம் பண்ணிருக்காங்க இந்த பையனை. ஸோ அவங்களால வந்து அவங்க பாகத்தில் இன்னொரு புருஷனை வந்து அவர் இடத்துல வச்சு பார்க்குற அளவுக்கு அந்த அளவுக்கு உள்ளார லவ் பண்ணியிருக்கு இந்த பொண்ணு.
புரியுது.
இப்போ அம்மா அப்பாக்காக மட்டும் கிடையாது, மனசார இவ வந்து first time I'm with a man, ஒரே ஹஸ்பண்டு நம்மளை ஃபர்ஸ்ட் தொட்டுட்டார் ஒருத்தர், அவரோடயே இருக்கணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கும் அந்த பொண்ணு மனசுல. Yes R பேரண்ட்ஸ்க்காக அந்த ஷிட்டை டாலரேட் பண்ணாங்கன்னு கூட கிடையாது.
Yes ma'am. But okay.
இவங்களே மென்டலி சரி நம்ம ஒருத்தரோட இருந்துட்டோம்.
ம் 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 ம்
நிறைய பேர் இந்த காலத்துல என்ன நினைப்பாங்க, சோ what, இவர் இல்லைன்னா இன்னொருத்தர், அந்த மாதிரி போகாம அந்த பொண்ணை நல்லா பக்குவமா வளர்த்துருக்காங்க வீட்டு.
ம். பட் சோஷியல் மீடியால எல்லாத்துலயுமே சொல்ற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் வந்து முதல்ல இவங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிருக்கலாம், திரும்ப அனுப்புனது தான் தப்பு.
இல்லை, அது வந்து இவர் கேட்டாராமே செகண்ட் டைமும் ஏதோ இவர் கேட்டாராம் அவங்க அப்பா.
ம் ம்
அவங்க அப்பா பேசும்போது போட்டிருக்காரு வீடியோ, இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காரு.
ம்.
அதில் என்ன சொல்லியிருக்காரு, இங்கேயே இருந்துறியாமான்னு கேட்டிருக்காரு.
ஆமா. ம் ம்
இல்லை இல்லை நான் போய் பார்க்குறேன், நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்குறேன்ட்டு தான் திருப்பி போயிருக்காங்க.
ம்.
கட்சி கட்சியாக இவரோட சேர்ந்து வாழணும்னு தான் வந்துருந்துருக்காங்க.
புரியுது.
அதாவது ஒரு இதில் போயிட்டு கோயிலில் பண்ணி அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு நேராக வந்து பிரசாதம்லாம் வாங்கிக்கிட்டு அம்மா அப்பாவோட போய் இனிமேல் தங்கிடலாம், அங்கேயே தங்கிடலான்னு தான் கிளம்பியிருக்காங்க.
ஆமா, பிரசாதம்லாம் வாங்கிட்டு தான். ஓகே.
அப்போ அவங்க கூட எல்லாரும் பார்த்துருக்காங்க, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சவங்கலாம் பார்த்துருக்காங்க, பொண்ணு வந்திருக்கு, அர்ச்சனைலாம் பண்ணி கார் எடுத்துட்டு கிளம்பிச்சு அப்படின்னாங்க.
ம். புரியுது புரியுது.
ஸோ அப்போ அந்த பொண்ணுக்கு கார் ஓட்டமும் தெரியும். So it's a modern woman only.
ஆமா ஆமா.
இப்போ திங்கிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டல் ஹவுஸ் ஒய்ஃப்க்கான திங்கிங். இந்த இழப்பு வந்து இவங்க குடும்பம் அந்த பையனுக்கும் தாங்க இழப்பு.
ஓகே ஓகே.
நல்ல பொண்டாட்டி, இதுக்கப்புறம் நினைச்சாலும் இந்த மாதிரி பொண்டாட்டி இந்த பையனுக்கு கிடைக்காது.
புரியுது. பட் வந்து அந்த பர்சன் வந்து ஒரு விஷயம் பண்ணிருக்காரு. அந்த 1 மணி நேரத்துக்குள்ள ஒரு கால் வந்திருக்கு.
அது அந்த காலில் வந்து அவரு சூசைட் பண்றதா இவங்க கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆ. ம் ம் ம்.
ஓகேங்களா? அவரை சூசைட் பண்ணிட்டு இவங்க ஃபேமிலி எல்லாம் மாட்டி விட்டுற மாதிரி என்னமோ இவங்க தப்பு பண்ண மாதிரி. ஸோ இவங்க ஃபேமிலியை குற்றப்படுத்துறதும் இந்த பொண்ணுக்கு பிடிக்கல.
ஓகே.
மட்டும் இல்லை, இதுக்காகவே இதை டாலரேட் பண்ண முடியல.
புரியுது.
சி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து அம்மா அப்பாவோட இருந்தாக்கா கூட எப்படி இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஞாபகம் வரும்.
So from her side she truly loved.
உண்மைதான். Okay. But இந்த மாதிரி ஒரு பர்சனுக்கு, இந்த மாதிரி ஒரு லவ் பண்ண பொண்ணை இப்படி பண்ண அந்த குடும்பத்துக்கு தக்க தண்டனை கண்டிப்பா கொடுக்க முடியுமா?
Proposal மேரேஜாக இருந்தாலும் அவன் லவ் பண்ணலையே, அவன் லவ் பண்ணல. அவன் வந்து இதை வந்து ஒரு ATM கார்டாக யூஸ் பண்ணியிருக்கான். இந்த பொண்ணை ஸ்வைப் பண்ணியிருக்கான். ஸ்வைப் பண்ணி காசு, காரு எல்லாம். He looked at her not like a wife, like ATM card. இந்த கார்டை ஸ்வைப் பண்ணால், இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணால், கொஞ்சம் ஹார்ஷாக ஸ்வைப் பண்ணால் இது வரும், இது கிடைக்கும் அப்படின்ட்டு. இன்வேரியபிளி அம்மா அப்பாக்காக இவன் பண்ண கல்யாணம். இந்த பையனை பற்றி விசாரித்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வேற யாராவது இருப்பாங்க எங்கேயாவது.
ம் ம் ம்.
ஸோ இது வந்து அம்மா அப்பாக்காக பப்ளிக்காக ஓப்பனாக ஒரு பொண்ணை, இப்போ இந்த பொண்ணு இன்னும் உயிரோடு இருந்தாக்கா அந்த பையனை பற்றி நோண்ட நோண்ட இன்னும் நிறைய வந்திருக்கும்.
புரியுது. இப்போ இந்த
If he was sincere with one woman, இந்த மாதிரி வந்த பொண்ணை வந்து எந்த ஆம்பளையும் கைவிட மாட்டாங்க. ஸோ இவருக்கு வேற எங்கெங்கேயோ இருக்கலாம் ரிலேஷன்ஷிப்ஸ். ஸோ இது அம்மா அப்பாக்காக இவர் பண்ண ஒரு பொம்மை கல்யாணம்.
Okay okay.
From his heart it was not a proper marriage. மட்டும் இல்லை, இவங்க வந்து ஸ்டாண்டர்டில் அவங்க குடும்பத்தோட கொஞ்சம் financially high and they are கொஞ்சம் politically connected with many people.
ம். ம்.
So they think இவங்களை டாமினேட் பண்ணிடலாம் ஈஸியாக.
புரியுது.
இந்த குடும்பத்தில் என்ன நம்மளை பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த பொண்ணு செத்து போனது வந்து இவங்களுக்கு பெரிய ஷாக்.
உண்மைதான்.
அது அப்படியே இப்போ என்னன்னா, அப்பா வீட்டில் வந்து இருந்தாக்கா ஒரு வாரத்தில் திருப்பி போய் மன்னிப்பு கேட்டு கூட்டு வந்துடலாம், திருப்பி இன்னும் கொஞ்சம் காசை குடையலாம், இல்லை போய் அது காசோட தான் வரும், நம்மளெல்லாம் மிஸ் பண்ணும் அப்படின்ற மாதிரி அவங்க நினச்சிருக்கலாம்.
ம் ம் ம். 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 புரியுது மேம். பட் வந்து இதுல நம்ம தெளிவா தெரியிற விஷயம் என்னன்னா, என்னதான் வந்து சோஷியலிசமா இருந்தாலும் சரி, மாடர்னா இருந்தாலும் சரி, லைஃப்ல நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த பேரண்ட்ஸ் கொடுக்குற இந்த கல்யாண ப்ரெஷர்.
இல்லை, இந்த பேரண்ட்ஸ் கொடுக்குற ப்ரெஷர் தாங்க எல்லாருக்குமே. உண்மையிலே சொல்ல போனேன், இப்போ எனக்கு கூட பாருங்க, எனக்கு காபூலிவாலால சூப்பர் ஹிட்டு, மாப்பிள்ளை பார்க்குறோம் மாப்பிள்ளை பார்க்குறோம்னு சொல்லி அப்போ தான் எனக்கு லவ் ஆசையே வந்தது.
புரியுது மேம்.
அதுக்கப்புறம் எல்லாம் டிஜெக்ஷன். ஸோ அதனால அந்த பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணணும்.
ம்.
இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி பேரண்ட்ஸ் தங்களை மாற்றிக்கணும்.
ஓகே. இந்த ம்.
இப்போ ஒன்றுமே கிடையாது. நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி திருப்பி கேட்குறேன். இப்போ இந்த குடும்பம் மோசமான குடும்பம், ஓகே, பையன் ரொம்ப நல்ல பையனாக இருந்தான்னு வச்சுங்க, திடீர்னு அவர் இறந்து போயிடுறாருன்னு வச்சுங்க அந்த பையன்.
ம். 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 ம்.
அப்படி இருக்கும்போது இந்த பொண்ணு லைஃப் என்ன ஆகும்? இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுற ஒரு பேரண்ட்ஸோட இந்த பொண்ணால் இருக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
இன்வேரியபிள் என்ன பண்ணும், இந்த பொண்ணு திருப்பி வேலைக்கு தான் வரப்போகுது.
ம்.
So marriage is not the end. விடோவாய் கூட அம்மா அப்பா வீட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க இருக்காங்க.
ம்.
எல்லாமே லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் பொண்ணுங்க தலையில போடுவாங்க. நீ பார்த்து கல்யாணமா நாங்கள் என்னமா பண்ணுறது, நீ யார் பாட்டு தேடிக்கிட்ட அப்படின்றாங்க.
ம். ம்.
இப்போ இன்னொரு விஷயத்துலையும் இன்னொருத்தங்களையும் இன்னொரு இடத்துலையும் ஒரு பொண்ணு தூக்க மாட்டிருக்கு.
ம். ம்.
இவங்க வந்து கொஞ்சம் ஹையர் ஃபேமிலி, அவங்க ஒரு நார்மலான ஃபேமிலியாக தேடுறாங்க.
ஆமா.
ஆஃப்டர் ஆல் ஏசிக்கும் ஒரு சவரன் நகைக்காகவும் இந்த பிரச்சனை.
அதுதான் மேம். நீங்க சொல்லும் பொழுது தெரியுது.
ம்
அந்த பணத்துக்காக கஷ்டப்படுறவங்களா இருந்தாலும் சரி, கோடீஸ்வர குடும்பமா இருந்தாலும் சரி, இந்த டௌரி நடந்துகிட்டே தான் இருக்கு.
ம் ஆமாம்.
இதுக்கு ஏன் நம்மளுடைய சட்டம் சார்ந்து எந்த விதமான ஸ்டெப்ஸும் நம்மளால பெட்டரா எடுக்க முடியல? எதனால? ஏன்னா தண்டனையை அதிகப்படுத்தினா தானே இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒன்று சொல்லட்டுமா, ஏன் ஒத்துக்கிறாங்க பேரண்ட்ஸ்?
டௌரிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் ஒத்துக்கிறாங்க?
அப்போ அதுக்கு எதிரா நம்ம சமூகத்துல இன்னுமே நிறைய ஆர்ப்பாட்டங்கள் பண்ணலாம் இல்லையா?
எதுக்கு ஆர்ப்பாட்டங்க பண்ணா போன உயிருங்க திருப்பி வருமா?
அதை எதிர்க்க
வராது.
அடுத்த உயிர் போகாம இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது தடுக்கலாம் இல்லையா?
அடுத்த உயிர் போகாம இருக்கிறது தான். இவங்க பெத்த பிள்ளை போயிடுச்சு, 2 பிள்ளைங்க போயிடுச்சு, ஒன்று தூக்கு மாட்டி இறந்து போயிடுச்சு. அவங்க ஏசி கொண்டாந்து கொடுக்கல, ஒரு சவரன் 5 சவரன் சொல்லுவாங்க, 4 சவரன் போட்டிருக்காங்க. ஒரு சவரனுக்காக நடந்த கூத்தடு.
ஒரு சவரன் கொடுக்கல.
ஸோ இது வந்து எதுக்காக நீங்க பணத்தை கொடுத்து தான் உங்க பொண்ணை தள்ளி விடணும்னு அப்படி என்ன உங்களுக்கு? நல்ல டைமுக்கு வெயிட் பண்ணி அவங்கள ரசிச்சு ஒரு மாப்பிள்ளைய வந்தா அவங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கல, நீங்க என்ன குறையிறீங்க? இப்ப பாருங்க,
இல்ல மேம், இதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிருக்கீங்க, லவ் மேரேஜை விட பேரண்ட்ஸ் பார்க்குற மேரேஜ் பெட்டர்னு நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம் நிறைய தடவை இல்லையா?
ஃபீல் பண்ணியிருக்கோம். பட் எதுக்காக இப்போ இந்த பொண்ணுங்க 2 பேருமே, இப்போ இந்த பொண்ணு பார்த்தா ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அப்படின்னு தள்ளி விட்டுறணும், ஏதாவது பணத்தை கொடுத்து தள்ளி விட்டுறணும்னு என்னங்க இவங்க ஃபோக்கஸ்? நான் அவங்க மேலதான் ரொம்ப கோவமா இருக்கேன்.
அப்போ பேரண்ட்ஸை எஜுகேட் பண்ற மாதிரி நம்ம கிட்ட சட்டங்கள் வரணும் இல்லையா? டௌரிங்கிற ஒரு விஷயம் வந்து சட்டத்துக்கு எதிரானதுன்னு நம்ம கொடுக்கலாம் இல்லையா?
பெண்களும் வந்து இதுக்கு தலையாட்டி தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஃபோர்ஸபிள் மேரேஜ் இவங்க பண்ணி வைக்கல. பட் பெண்களுக்கு கொஞ்சம் வரணும் மைண்ட்ல. ஏன்னா நான் அவ்வளோதான் என் ஸ்டாண்டர்டு.
ம்.
இப்போ காசு கொடுத்தா நான் கல்யாணம் பண்ண, இப்போ என்னுடைய அழகு, என் திறமை, இப்போ நான் கல்யாணம் பண்ண 4 குழந்தைய பெற்று கொடுக்க போற ஒரு தாயா, இவங்க அம்மா அப்பா டேஸ்க்கு அப்புறம் நான் அவங்களுக்கு அம்மாவா இருந்து தாயா இருந்து பார்த்துக்க போறேன்.
ம். ம். ம்.
இதுக்கெல்லாம் வேல்யூ இல்லையான்னு இந்த காலத்து பொண்ணுங்க யோசிக்கணும். அவங்க அம்மா அப்பா கிட்ட முறையிடணும்.
புரியுது மேம்.
இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பொண்ணு ரித்தன்யாவுடைய அப்பா சொல்றாரு அவருடைய பேட்டியில, என்னை அலக்களிக்கிறாங்க, இப்போ போனா நாளைக்கு வா, அப்போ போனா நாளைக்கு, இழுபறியா போயிட்டே இருக்கு இந்த விஷயங்க, எப்போ தான் முடியும்?
Rithanya. ஆமா. நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து சிஎம் வரைக்கும் மெசேஜ் போய் சிஎம் ஆஃபீஸ்ல இருந்து அவங்கள ப்ரெஷர் பண்ணிருக்காங்க.
ம்
பிளஸ் வந்து லோக்கல்ல இருந்து மேயர், கலெக்டர் எல்லாருமே இந்த கேஸை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க ஹோல்ட் பண்ணுங்கன்னு சொல்றதா காலையில கூட நியூஸ்ல சொல்லியிருக்காரு அவங்களுடைய ரித்தன்யாவுடைய ஃபாதர். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா. இப்போ இது நினைச்ச உடனே தண்டனை கொடுக்குற மாதிரியும் இல்லை.
ம்.
Because they are political powerful. எப்படி இருந்தாலும் இப்போ பாருங்க, நீங்க இப்போ உங்களை நான் பார்க்குறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ம். ஆமா.
இப்போ நீங்க ஒரு நபரை பத்தி சொல்றீங்கன்னு வச்சுங்க, அந்த நபர் நல்லவரா கெட்டவரா நமக்கு தெரியாது.
ம். ம்.
சப்போர்ட் யார் நமக்கு தெரியுறோ அதான் பண்ண போறோம். அப்படி இருக்கும் போது
பட் சட்டம் அப்படி ஒரு பட்ச தரமா நடந்துக்க கூடாது இல்லையா?
அப்படி இருக்கிறாங்க. அது நடக்கக்கூடாதுன்னு தான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த சோஷியல் ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய பேர், ஹியூமன் ரைட்ஸ் நிறைய பேர் இவங்களுக்காக வந்து இப்போ கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க எல்லா சேனல்லையும் வந்து.
ம். ஆனா இந்த இவ்வளவு கொடுமை நடக்கும் பொழுதும் நம்ம ஒரு விஷயத்துல ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னா, அந்த பெண்ணுக்கு எதிரா நடந்த அந்த மாமியாரை கைது செய்யுங்க அப்படின்னு சொல்லிதான் முக்காவாசி மகளிர் இதுல வந்து சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
இல்லை, அதுதான் எனக்கு புரியாத ஒரு விஷயம். நான் சொல்ல வந்த பாயிண்ட் அதுதான். அந்த மாமியாரை மட்டும் ஏன் எந்த பேஸ்ல வெளியில விட்டுருக்காங்க, எந்த பேஸ்ல அந்த மாமியாரை மட்டும் வராம பாக்குறாங்கன்னு தெரியல.
ம். அதுதான் தெரியல உண்மையை சொல்லணும்னா.
ஞாபகம் ஹராஸ்மெண்ட்னா முக்கால்வாசி அவங்களால தான் நடந்திருக்கு,
ஆமா, அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு காமிச்சிருக்கா, என்னோட பிசிக்கலா என்னோட உடம்புல இந்த மாதிரி காயங்கள் இருக்கு அப்படின்னு. அவங்க அம்மா கிட்ட காமிக்கிறதுக்கு முன்னாடி மாமியார் கிட்ட தான் கூப்பிட்டு காமிச்சிருக்காங்க.
காமிச்சிருக்காங்க.
அந்த பையனுக்கு செக்ஸுவல் எஜுகேஷனே இல்ல ஃபர்ஸ்ட்.
அது அந்த பொண்ணை வந்து ரொம்ப கீழ்த்தனமா நடத்திருக்காரு. அவங்க அப்பா பேசும்பொழுது அழுதுகிட்டே சொல்றாரு, கை கால்களை கட்டி போட்டு இருந்த மாதிரிலாம் சொல்லி தொண்டை அடைச்சு அவரால் பேச முடியல.
ஆமா, நான் ஒன்று சொல்லட்டுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பொம்பளைக்கு தான் முதல் தண்டனை கொடுக்கணும்.
உண்மைதான்,
ஏன்னா இன்னொரு பொண்ணு வந்து ஒருத்தங்க லேடி இருக்குன்னா அந்த ஃபுல் நம்பிக்கையோட அமைச்சிருப்பாங்க.
உண்மை.
ஏன்னா ஒரு பொம்பளைக்கு இன்னொரு பொம்பளையுடைய மனசு புரியும், ஒரு பொண்ணு. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பொண்ணுக்கு பொண்ணா பார்த்துக்குவாங்க. நான் அந்த அம்மாவை நம்பி தான் அனுப்பிச்சிருக்காங்க.
ம்
இவங்களே தப்பு பண்ணாலும் அந்த அம்மா கண்டிச்சிருக்கலாம் பையனை, ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லியிருக்கலாம் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாதீங்க. இவங்க தான் மெயினாக அந்த டார்ச்சருக்கு மெயின் பர்சன் இந்த அம்மாவை தான் நான் பார்க்குறேன்.
புரியுது.
அவங்க ஏன் வெளியில விட்டுருக்காங்க? லேடின்ற பேஸ்ல நான் எடுத்துக்க மாட்டேன். தப்பு பண்ணா தப்பு தான். அப்புறம் சினிமா நடிகை ஏதாவது தப்பு பண்ணா தூக்கி உள்ள வைக்கிறாங்களே, அது என்ன இந்த அம்மாவுக்கு மட்டும் ஒரு தனி ஒரு பார்ஷியாலிட்டி?
அப்போ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இது அரசியல் இன்வால்மெண்ட்னால மட்டும்தான் இவங்க தப்பிச்சிட்டு இருக்காங்கிறது தான் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவா?
சி ஆமாம் ஆமாம், because of that only police are going slow. They are not able to take drastic moves.
அப்போ பணமும் வசதியும் அரசியல் பின்புலமும் இருந்தா யார் வேணாலும் என்ன தப்பு வேணாலும் பண்ண முடியும் தமிழகத்துல, இல்லையா?
தமிழகத்துல இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா இந்த பொண்ணு ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க விஷயத்துல அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்கு எந்த
பட் அந்த விஷயம் வந்த மாதிரி இந்த கோடீஸ்வரர்களுக்கான வரதட்சணை விஷயம் வந்த அளவுக்கு இந்த ஏசிக்காக இறந்த பொண்ணை பத்தி பெருசா நியூஸ் வந்து பெருசா வெளியில போறது இல்ல.
இல்லை. அதனால தான் திரும்ப திரும்ப நான் அவங்க டாபிக் எடுத்து பேசுறேன். ஏன்னா இந்த விஷயத்துலையும் நம்ம இருந்து பார்க்கலாம், எந்த பக்கம் நியாயம் கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஏன்னா இவங்க normal people from a normal family. அப்போ இதுல வந்து போலீஸ் என்ன பண்ண போறாங்க, இதுக்கு உடனடியாக அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியுதா?
ம் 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 ம்
உடனடியாக இங்கே ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா அது வந்து பொலிட்டிக்கல் இதனால தான் அது ஸ்லோ ஆகுது.
ம் ஸ்லோ ஆகுது.
இப்போ இங்கே இதை ஃபாஸ்ட்டாக சான்சஸ் இருக்கு. இப்போ இந்த விஷயத்துல அவங்க ஃபாஸ்ட்டாக டிசிஷன் எடுத்தாங்கன்னா இது. பட் என்ன ஒண்ணுன்னா சட்டம் அப்படின்றது வந்து இப்போ இவங்க பொலிட்டிக்கல் ப்ராப்ளம்ன்றாங்க, பாலிடிக்ஸ் மாறிக்கிட்டே இருக்குங்க.
உண்மைதான்,
இன்னைக்கு ஒருத்தர் பவர், நாளைக்கு இன்னொருத்தர் பவர், நாளான்னைக்கு யாரோ நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது போலீஸ் அவங்க டியூட்டியை பார்க்க விடணும். யாரா இருந்தாலும் போலீஸும் they should put their foot down.
உண்மைதான். தன்னுடைய வாழ்க்கையை இழக்கிறது இதுக்கான சொல்யூஷன் கிடையாது இல்லையா?
ஏன்னா ஒன் சைடடாக நினைக்கக்கூடாது.
ஏன்னா இவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்து பேரண்ட்ஸ் இவ்வளவு கல்யாணம் பண்ணி அவங்களும் நிறைய கனவுகளோட தான் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அவர் இப்போ கையை கும்பிடுறாரு எல்லாரும் முன்னாடி, தயவு செய்து எந்த பொண்ணுக்கும் என் பொண்ணுக்கு வந்த மாதிரி நிலைமை வந்துட வேணாம்னு இப்போ கையை கும்பிடுறவர் அப்போவே போய் நல்லா ஒரு 4 ஏறி ஏறி உங்களுக்கு நீயாச்சும் உன் குடும்பமாச்சும் என் பொண்ணை கொண்டு போற, இந்த பொண்ணே போறேன்னா கூட வேணாமா இங்கே இருந்துரு, நீ ஒன்று வாழை வெட்டியா இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அது ஒரு விஷயம். அந்த வாழா வெட்டியா போகிறது இவங்க குடும்பத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் யோசிக்கக்கூடாதுங்க. அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு பேரண்ட்ஸ் யோசனை பண்ணா எல்லாரும் சொசைட்டி சொல்லல வாழா வெட்டியா வந்துட்டா வீட்டுக்குன்னு சொல்றவங்க சாப்பாடு போட போறாங்களா, பாத்துக்க போறாங்களா? இல்ல, பாத்துக்க போறது தாய் தந்தையா நீங்க தான் பாத்துக்க போறீங்க. அதனால உங்களுக்கு அதுல எந்த நஷ்டமும் கிடையாது. ஊரார் பேச்சு, ஊரார் பேச்சு, தயவுசெய்து ஊரார் பேச்சை விட்டுருங்க. குழந்தை பொண்ணுக்கு வயசாயிடுச்சு, ஊரார் கேட்குறாங்க கல்யாணம் பண்ணும்.
வீட்டுக்கு வேலை வெட்டியாக வந்தால் ஊரார் கேட்குறாங்க. இந்த ஊரார் பேசுறதை கேட்டிங்கன்னா பொண்ணுங்க வாழ்க்கை தான் வேஸ்ட், வீணாக போகுது. மட்டும் இல்லை, இப்போலாம் வந்து நல்ல எஜுகேட்டட் பேக்ரவுண்டில் நல்ல ரிச்சாக இருக்கவங்க கூட டௌரி கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லை.
இல்ல. ம்.
நிறைய பேர் டாப் மோஸ்ட் கூட என் பொண்ணுக்கு என்ன குறைச்சல், என் பொண்ணு கிளி மாதிரி இருக்கா, கொத்திட்டு போயிடுவாங்க மாப்பிள்ளைங்கன்னு சொல்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் ஆயிட்டாங்க.
ம். ம்.
ஸோ இப்போ இவங்களும் அந்த கற்றுக்கணும்.
அப்போ வரதட்சணை கொடுக்கறத நிறுத்தினா மட்டும்தான் இதுக்கான சொல்யூஷன் அப்படிங்கிறது உங்களோட கருத்து, மக்களோட கருத்துமே.
இன்னைக்கு வரப்போகிற ஜென்ரேஷன்ஸ் ரெண்டு பக்கமுங்க, ரெண்டு பக்கமும் கை தட்டினா தான் ஓசை வரும்.
ம்.
இப்போ இவங்க கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க. இதில் வந்து சட்டம் வந்து பெருசாக ஒன்றும் செய்ய முடியாது.
ம். ம்.
இவங்க கொடுக்குறவங்க கொடுத்துட்டே இருக்கும்போது வாங்குறவங்க வாங்கிட்டே தான் இருப்பாங்க, இன்னும் அதிகமாக தான் எதிர்பார்ப்பாங்க. இப்போ நான் வந்து ஒரு இடத்துல ஒரு ஒர்க்கில் இருக்கேன், இல்லை ஒரு சினிமா ஷூட்டிங் போகிறேன்னு வச்சுக்கோங்க, படம் ஹிட் ஆனால் நான் என்ன பண்ணுவேன், சம்பளத்தை ஏற்றுவேன்.
ஆமா.
எல்லா இடத்துலையும் பணத்துக்கு காசு இருக்க தான் செய்யும். நீங்கள் ருசி காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கேட்குறாங்க கேட்குறாங்கன்னு என்ன பண்ணுவாங்க?
உண்மைதான் மேம்.
இப்போ இது இல்லைன்னா கூட முதல் பொங்கல், முதல் தீபாவளிக்கு இன்னும் இது வேணும் அது வேணும், இன்னும் அது லைஃப் லாங் போயிட்டே இருக்கும். முதல்லயே நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணுங்க. டௌரினாக்கா அப்போ அதுக்கு தான் பிரதானமானு ஃபர்ஸ்ட்டு புரிஞ்சுக்கணும் பேரண்ட்ஸ். இல்லை நம்ம ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்துகிறோம், எல்லாரும் ஊர் வாயே மூடிடுச்சு அப்படி பார்த்தாங்க கல்யாணத்தை, அந்த பந்தாக்கு கல்யாணம் பண்ணாதீங்க.
உண்மைதான் மேம். ரொம்ப அழகா சொல்லியிருந்தீங்க. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா ரித்தன்யாவோட மேட்டர் ஆகட்டும், ஒரு சவரன் நகைக்காக ஒரு ஏசிக்காக வாழ்க்கையே விட்ட அந்த பொண்ணாகட்டும், ரெண்டு பேருக்காகவும் ஈக்குவலா நீங்க பேசியிருந்தீங்க.
ம்
இது சமூகத்துல வரதட்சணை கொடுக்காம இருக்கிறதுக்கு பெற்றோர்களுக்கு ஃபர்ஸ்ட் அந்த கட்ஸ் வரணும்.
கண்டிப்பா
ரெண்டாவது, பெண்கள் எந்த நேரத்திலையும் எதுக்காகவும் இந்த கடைசியா வாழ்க்கையை முடிச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு மட்டும் வரவே கூடாது.
தேவையே கிடையாதுங்க.
சோ இவ்வளவு நேரம்
ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு அன்எஜுகேட்டட் கேர்ளாக இருந்தால் கூட வீட்டு வேலைக்கு போகலாம். ஒரு 2 தையல் மிஷின் வச்சு தைக்கலாம், ப்ளவுஸ் தைச்சு 4 பேருக்குள்ள எவ்வளோ வேலைங்க இருக்குது பார்க்கறதுக்கு.
தைக்கலாம்.
ஆம்பளை தான் நம்பணும்னு பொண்ணுங்களும் மைண்டில் வச்சுக்க வேணாம்.
உண்மைதான்.
2 கால் இருக்குது, ஆம்பளைங்க மாதிரி பொம்பளைங்களுக்கும் 2 கால் இருக்குது, தான் காலில் நிற்கிட்டு அது கடைசி வரைக்கும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா.
That's my thing.
So தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேரமா நம்மளுடைய சார்மிளா மேம் வந்து இப்ப வரதட்சணை சமூகத்துல எந்த அளவுக்கு கொடுமையா இருக்கு அப்படிங்கிறத பத்தி ரொம்ப அழகா பேசியிருந்தாங்க. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, மேமோட சைட்ல இருந்து பேசும் பொழுதும் எங்களுக்கு தெரிஞ்சது, என்னைக்கு வரதட்சணைங்கிற ஒரு விஷயம் முழுக்க நம்மளுடைய சமூகத்துல ஒழிக்கப்படுதோ அன்னைக்குதான் ஒரு பெண் வந்து வாழ்நாள் முழுக்க அவள் தனிச்சு வாழ்றதுக்கான முழு பக்குவமும் அவளுக்கான சுதந்திரமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் Arrow Plus நேயர்களுக்கு இந்த Arrow Plus இன்டர்வியூல நாங்க சொல்ல வர்றது. நன்றி. Thank you so much ma'am.
நன்றி.